பெங்களூர் அல்சூர் ஏரிக்கரையில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை நிறுவிய தினத்தையொட்டி சனிக்கிழமை விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் காங்கிரஸ் பிரமுகர்கள் சரவணன், ராஜசேகரன் மற்றும் செந்தில்நாதன், பெங்களூர் தமிழ் சங்கத்தின் தலைவர் கோ தாமோதரன், நிர்வாகிகள் ராமசுப்பிரமணியன், அமுதபாண்டியன், கோபிநாத், முன்னாள் தலைவர்கள் ராசுமாறன், டி கோ தாமோதரன், முன்னாள் செயலாளர் வா ஸ்ரீதரன், உரிமைக்குரல் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அறக்கட்டளையின் தலைவர் எம்ஜிஆர் ரவி, மாநில திமுக பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, பெங்களூர் திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவரும் தாய்மொழி கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் எஸ் டி குமார், விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவர் பையப்பனஹள்ளி டாக்டர் டி ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான கலந்து கொண்டனர்.
புகழ் திருவள்ளுவர் புகழ். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை எய்தினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை எய்தினார் மானடி நீடு வாழ்வார்.
பகுத்தொன்று ஓம்புதல்
பகுத்தறிவு ஓம்புதல்
நூறோர் வகுத்தவற்றுள் வகுத்தவற்றுள் எல்லாம் தலை. காக்கை கரைவா கரை உண்ணும் ஆக்கமும் அன்னநிலத்து உள.
என்னுடைய பெயர் கோ தாமோதரன். இப்போது பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் பொறுப்பிலே இருக்கின்றேன். பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நிறுவப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் சிலை கடைசி நேரத்திலே திறக்கப்பட முடியாமல் வழக்கு மன்றத்திற்கு சென்று பதினெட்டு ஆண்டு காலம் மூடி வைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னர் கர்நாடக தமிழர்கள் அனைவரும் தொடர்ந்து போராடி வந்த நிலையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் ஐயன் திருவள்ளுவர் சிலை கர்நாடக அரசு உதவியோடு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எடியூரப்பா அவர்கள் தலைமையிலே, தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், உலகத் தமிழர்கள் அனைவரும் மக மனம் குளிரும் வகையிலே சிலை திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே ஐயன் திருவள்ளுவர் சிலை திறப்பு நாள் அன்று ஐயன் திருவள்ளுவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கு அடுத்த நாள் வருகிற ஐயன் திருவள்ளுவர் நாளை இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள் அனைவரோடும் இணைந்து மிகச் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். தொடர்ந்து இது நடைபெறும். நாம் இங்குள்ள கர்நாடக தமிழர்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக செயல்பட்டு நமக்குரிய உரிமையை மீட்டெடுப்பதற்கு நாம் தொடர்ந்து முயல வேண்டும். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெரும்புலவர் ஐயா காசு அவர்களின் சீரிய முயற்சியினால், பெங்களூர் தமிழ்ச்சங்க நிறுவனர் காசையா அவர்களின் சீரிய முயற்சியினால் இந்த சிலை நிறுவப்பட்டது. பல்வேறு போராட்டங்களும் கோர்ட்டிலே பல்வேறு தடைகள் பெற்றுள்ள நிலையில் இரு மாநில முதல்வர்களும் பேசி, கர்நாடகம் மற்றும் தமிழ் முதல்வர்கள் பேசி ஒரு சுமூகமான முறையில் இந்த சிலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்காக பல்வேறு தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அமைப்புகள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த சிலை நிறுவுவதற்காக பெங்களூர் தமிழ் சங்கத்துடன் கைகோர்த்தார்கள். அந்த நிலையிலே தமிழரின் பாரம்பரியமாக இன்று கம்பீரமாக வீட்டிற்கும் இந்த சிலை எதிர்கால சந்ததிக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக விளங்கும் என்று கூறிக்கொண்டு அந்த பெரியவர்களை இந்த நேரத்திலே நினைத்து பெருமைப்படுகிறோம். இதன் தொடர்ச்சியாக இந்த தொகுதியின் எம்எல்ஏ திரு ரிஸ்வான் அர்ஷத் அவர்கள் மேலும் பொலிவூட்டும் விதமாக சுமார் நாலு கோடி ரூபாயிலே இதை புனரமைத்துள்ளார். அது கூடிய விரைவில் முடிவடை முடிவடையும் என்று நினைக்கிறோம். இந்த நிலையிலே ஒவ்வொரு அமைப்புகளும் இந்த திருவள்ளுவர் சிலை நினைவு நாளை எல்லோரும் வெகு விமர்சையாக இது தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே திரு எஸ் டி குமார் அவர்கள் பெங்களூர் தமிழ்ச்சங்கம் மற்றும் திருவள்ளுவர் விஸ்வகவி அமைப்புகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் இந்த இதை இந்த சிலை நிறுவிய நாளை விமர்சையாக கொண்டாடுகிறார்கள்.
ஹலோ, ಒಂದು ಒನ್ ಅವರ್ ಬಿಟ್ಟು ಫೋನ್ ಮಾಡಪ್ಪ.
நன்றி, வணக்கம்.
இன்று திருவள்ளுவர் சிலை திறந்த நாள் என்பதால் இங்கே அனைத்து தரப்பு தமிழர்களும் ஒன்று கூடி இந்த நிகழ்விலே பங்கேற்று ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு இங்கே நாங்கள் சிறப்பு செய்கின்றோம். விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக அண்ணன் அவர்களும், முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவர் அண்ணன் அவர்களும், முன்னாள் தமிழ்ச்சங்க செயலாளர் ஸ்ரீதர் அவர்களும், கர்நாடக தமிழ் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த அண்ணன் சண்முகம் அவர்களும், அதுபோல எல்லா அமைப்புகளைச் சேர்ந்த தமிழ் மக்களும் இங்கு ஒன்று கூடி ஒற்றுமையுடன் ஐயன் திருவள்ளுவருக்கு மாலை அணிவித்து தமிழர்களினுடைய ஒற்றுமையை நிரூபித்துள்ளது நான் பெருமையாக கருதுகிறேன். இதே போல எல்லா நிகழ்வுகளிலும் எல்லா தமிழர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை கர்நாடகத்தில் வலுப்பெறச் செய்ய வேண்டும். அதே போல தமிழ் சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வர வேண்டும் என்பது என்னுடைய அவாவாக இருந்தது. இன்றைக்கு உண்மையிலே அது நிறைவேறி இருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். பெங்களூர் திருவள்ளுவர் சங்கமும் இங்கே வந்திருக்கிறது. இப்படி பல்வேறு சங்க அமைப்புகள், அதே மாதிரி ஐடி தமிழ் மன்ற மன்னன் மாசிலாமணி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்படி எல்லா அமைப்புகளும் வந்திருக்கின்றார்கள். ஆக இது மிக பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதே போல தொடர்ந்து திரு ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு வந்து அடுத்த ஜனவரி மாதம் ஐயனுடைய பிறந்த நாளை விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கம் அவர்கள் சென்ற ஆண்டு ஏற்பாடு செய்தது போல இந்த ஆண்டும் ஏற்பாடு செய்யும் என்று நம்புகிறேன். அதே போல அவரோடு இணைந்து நாங்கள் பணியாற்றவும் தயாராக இருக்கிறோம் என்பதை பணிவன்புடன் தெரிவித்து, கர்நாடக தமிழர்கள் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக இன்றைய நாள் அமைந்ததற்கு நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் என்பது கர்நாடக தமிழர்கள் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத நாள். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்ட நாள் இன்று. இந்த நேரத்தில் நான் ஒருவரை மட்டும் நான் வந்து இங்க பெயர் பதிவு செய்ய விரும்பினேன்னு சொன்னா, திருவள்ளுவர் சிலை காரணமாக இருந்தவர் யாருன்னு சொன்னா ஜெயக்குமரேசன், நகரமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்த ஜெயக்குமரேசன். அவர் இப்பதான் வந்து அது கே ஜே ஜார்ஜ் அவருடன் சொல்லி பர்மிஷன் வாங்கி கொடுத்தாரு. பர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. திருவள்ளுவர் சிலையை வைக்க வைக்க வேண்டிய சூழல் எல்லாம் ஏற்பட்டுட்டு, திருவள்ளுவர் சிலை திறப்பதற்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக வழக்கு மன்றத்துல போயிட்டு தடை வாங்கிட்டார். ஜெயக்குமரேசன் அங்கிருந்து போன் பண்றாரு தமிழ் சங்கத்துக்கு, இந்த மாதிரி மாறன் எங்க இருக்கிறாருன்னா அவர் திருவள்ளுவர் சிலைக்கு இருக்கிறாரு, உடனே கூட்டுவாங்க. அப்போ போன இதெல்லாம் கிடையாது, செல்லெல்லாம். அங்க போனா அவர் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி மெயின்டைன் ஸ்டேட்டஸ் கோன்னு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க, இப்போ இருக்கக்கூடிய சிலை தமிழ் சங்கத்துல இருந்தது, அது கொண்டு போய் நீங்க மேல வச்சிருங்க, எப்படின்னா நீங்க மேல வச்சிட்டீங்கன்னா இல்ல அது காலியா இருந்ததுன்னா அந்த பீடத்தை அடிச்சு தள்ளிட்டு போயிடுவான் கார்பரேட். சொன்னதுனால என்ன பண்ணோம், நானு ஜெகநாதன் சம்பத்துன்னு ஒருத்தர் இறந்துட்டார், அவரும் ஒரு கா காய்கறி தள்ளி தள்ளு வண்டிக்கார், அவரை நிக்க வச்சு அந்த வண்டியில நாம திருவள்ளுவரை கொண்டு வந்து மேல கொண்டு வந்து வச்சு அதுக்கு ஒரு மாலை போட்ட நேரத்துல போலீஸ் வந்துடுச்சு. அன்றைக்கு அவர் சொல்லி நாம இதை செய்யலைன்னு சொன்னா வந்து திருவள்ளுவர் சிலை இருந்திருக்கார் கர்நாடகத்திலே இருந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மரம் அதே மாதிரி இந்த மரம் பின்னாடி இருக்கிற மரம் திருவள்ளுவருக்கு ஒரு கொடையா குடை மாதிரி அமைஞ்ச காரணத்தினாலே இது அவர் தான் வந்து அவர் காலத்துல வைக்கப்பட்டதுதான் அது. ஆகவே இது இந்த மாதிரி பலர் இந்த திருவள்ளுவர் சிலைக்காக உதவி இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நாளில் நாம வந்து நன்றி கடன் பட்டிருக்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா பைப்நல்லி ரமேஷ் அவர்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பெங்களூர் தமிழ் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஐயா தி கோ தாமோதரன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா சமூக சேவகர் ஐயா நரசிம்மமூர்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் நன்றியுடன் வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்ல வேண்டும் என்பது என்னுடையது. இந்த திருவள்ளுவர் சிலை இங்கே இந்த பீடத்திலே கொண்டு வந்து அந்த இடத்திலே அமர வைத்தவன் நான். நான் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கப்பட்டது என்பதை நான் மிகவும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த காரணம் அதற்கு காரணமானவர் எங்களுடைய தலைவர் டி கோ தாமோதரன் அவர்கள். நன்றி, வணக்கம்.
ஆகஸ்ட் ஒன்பது தேதி பதினாறாவது ஆண்டு இன்றைக்கு இங்கு சிலை வைத்து பதினாறு வருஷங்களாச்சு. இன்னைக்கு மிக சிறப்பாக எல்லா தலைவர்களும் இங்கே ஒன்றா சேர்ந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக அடுத்து வந்துக்கிறோம். அதே நேரத்தில் இந்த சிலையை விற்கிறதுக்கு காரணம் இருந்த எல்லா தலைவர்களுக்கும், சொன்னார் கோபிநாத் சார், அவங்களுக்கு எல்லாருக்கும் கூட நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னாக்கா இது கர்நாடகாக்கு தமிழர்களுடைய அடையாளத்தை கொண்டு வந்தவங்க, அவங்க நம்மெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணி கொடுத்தவங்க. அவங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்துல இந்த சந்தர்ப்பத்துல நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல ஜனவரி என்ன நம்ம தின திருவள்ளுவர் தின விழாவை கொண்டாடுறோம். மிக சிறப்பா கொண்டாடணும். இன்னும் வர திருவள்ளுவர் தின விழாவில் கூட எல்லாரும் கூட ஒன்னா சேர்ந்தோம். இன்னைக்கு எப்படி ஒன்னா சேர்ந்தோமோ அதே நேரத்தால இன்னும் மிக சிறப்பா அந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்ட்டு இந்த சந்தர்ப்பத்தில் சொல்றதுக்கு நான் முயற்சி பண்றேன். வணக்கம்.